இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். எகிப்தில் பழைய சாம்ராஜ்ய ஆட்சிகள் கிமு 2700 முதல் 2200 வரை. முதல் மற்றும் இரண்டாம் பரம்பரை ஆட்சி. மேல் எகிப்து, கீழ் எகிப்து என்ற இந்த இரண்டு ராஜ்யங்களையும் ஒன்று சேர்த்து கிமு 2900 ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்தவர் தினிஸ் பட்டணத்தின் தலைவனாக இருந்த மெனஸ் என்னும் அரசனாகும். இவன் ஹோரஸ் நார்மர் என்ற பெயரை தனக்கு சூட்டி தினிஸ் பட்டணம் மிகவும் தெற்காக அமைந்து இருந்ததால் மெம்பிஸ் என்னும் நகரில் தன் தலைநகரை எழுப்பி முதல் முதல் எகிப்தில் ஒரே ஆட்சியை ஸ்தாபித்தான். இது ஒரு பரம்பரை ஆட்சியாகும். பாலர்மோ கல் என்பதில் இவனுடைய வெற்றியை பற்றி ஆதிகால ஹயரோகிளிபிக்ஸ் எழுத்துக்களில் எழுதப்பட்டுள்ளது. மேல் எகிப்தின் ராஜா பாம்பின் தலை கொண்ட வெண்மை நிற கிரீடம் அணிந்திருந்தான். கீழ் எகிப்தின் ராஜா சிவப்பு நிற கிரீடம் அணிந்திருந்தான். இந்த இரண்டு ராஜ்யங்களையும் சேர்த்து மெனஸ் ஒரு தேசிய ராஜாங்கத்தை ஸ்தாபித்ததால் அவன் இரட்டை கிரீடத்தை தனக்காக செய்து கொண்டான். அது முதல் எகிப்து தேசத்தின் ராஜாக்கள் இரட்டை கிரீடம் அணிந்து கொண்டார்கள். மூன்றாம் பரம்பரை ஆட்சி. இந்த பழைய எகிப்திய சாம்ராஜ்ய ஆட்சிகளில் மிகவும் முக்கியமானவன் ஜோசர் என்ற மூன்றாம் பரம்பரை ஆட்சியை சேர்ந்த மன்னனாவான். இவனுடைய பெயரில் தங்க இலையில் பொறிக்கப்பட்டு அழகுபடுத்தப்பட்ட கருங்கல் கத்தி ஒன்று கிடைத்துள்ளது. இவன் காலத்தில் இம்மோகெத்தெப் என்னும் மனிதன் 60 மீட்டர் உயரம் உள்ளபடி பிரமிடு ஒன்றை சகுரா என்னும் இடத்தில் கட்டினான். இதுவே எகிப்து தேசத்தில் கட்டப்பட்ட முதலாம் பிரமிடாகும். நான்காவது பரம்பரை ஆட்சி. நான்காவது பரம்பரை ஆட்சியை சேர்ந்த குபு என்னும் அரசன் காசா என்னும் இடத்தில் உள்ள மகா பெரிய பிரமிட் கட்டினான். இவைகள் பெரிய பெரிய சுண்ணாம்பு கற்களை வைத்து கட்டப்பட்டவை. மேலெகிப்து, சீனாய் தீபகற்பம் முதலிய இடங்களில் பல வர்ணங்களில் உள்ள பாறைகளில் இருந்து பெரும் கற்களை வெட்டி கொண்டு வந்து இந்த பிரமிடுகளை கட்டினார்கள். பின்னால் வந்த அரசர்களாகிய மெசேரினஸ், செப்ரன், சியோப்ஸ் முதலியோர் மற்றும் பிரமிடுகளையும் பின்னிக்ஸ் என்னும் மனித தலை கொண்ட சிலையையும் செய்தார்கள்.
இவைகளை நாம் கிசா என்னும் இடத்தில் காணலாம். இதோ நீங்கள் பார்க்கும் இந்த புகைப்படத்தில் குபு மன்னனின் தலையும் சிங்கத்தின் உடலும் கொண்ட பிரம்மாண்டமான ஸ்பின்னிக்ஸ் ஒன்றை காண்கிறோம். இது ஹோரஸ் என்னும் தெய்வம் இறந்த மன்னர்களின் சரீரங்கள் வைக்கப்பட்டு உள்ள கிசா பட்டணத்தை காவல் காப்பதை குறிக்கிறது. இந்த காலத்தில் சுமார் கிறிஸ்துவுக்கு முன் 2700ஆம் ஆண்டு வரையப்பட்ட ஒரு சிகப்பு சரித்திரம் எகிப்தியர்கள் கருப்பு நிறமானவர்கள் என்பதை காட்டுகிறது. ஐந்தாவது பரம்பரை ஆட்சி. ஐந்தாவது பரம்பரையினரின் ஆட்சியில் இருந்து இந்த பிரமிடுகள் உள் சுவரில் மரணத்திற்கு பின் பாதாள உலகில் உள்ள நியாய தீர்ப்பை குறித்தும் மற்றும் பல காரியங்களை குறித்தும் எழுதி வைப்பது வழக்கத்தில் வந்தது. இவைகளை பிரமிடு எழுத்துக்கள் என்று கூறப்படுகின்றன. இவைகளின் காரணமாக இந்த பிரமிடுகள் ஆதிகால எகிப்தை பற்றி அறிந்து கொள்ள மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவைகளாக கருதப்படுகின்றன. சில பிரமிடுகள் கூரை வளாகங்களில் கூட சித்திரங்களும் எழுத்துக்களும் உள்ளன. இவைகளில் உபயோகப்படுத்தப்பட்ட ஹைரோகிளிபிக்ஸ் எழுத்துக்கள் மேலிருந்து கீழாக எழுதப்பட்டுள்ளன. இவைகளில் உள்ள மந்திரங்கள், செபங்கள், பாடங்கள் முதலியவை பாதாளத்தின் நியாயாதிபதியாகிய ஓசரிஸின் நியாயசனத்தில் முன் நிற்கையில் ராஜாவுக்கு உதவும் என்று கருதப்பட்டது. ஆறாவது பரம்பரை ஆட்சியோடு எகிப்தின் வல்லமை குன்றியது. பழைய ராஜாங்கம் முடிவடைந்தது. இந்த ராஜாக்களின் ஆட்சிகள் தகப்பனில் இருந்து மகன் அல்லது மகளுக்கு சென்றதால் பரம்பரை ஆட்சிகள் என்று கூறப்படுகின்றன. ஒரு வம்சத்தின் அரசனை வேறு ஒருவன் வென்று எகிப்தில் தன் ஆட்சியை ஸ்தாபிக்கையில் ஆட்சி அடுத்த பரம்பரைக்கு சென்றது. இவ்வாறு 6 பரம்பரையினர் எகிப்தை ஆண்ட காலத்தை பழைய எகிப்திய சாம்ராஜ்ய காலம் என்று கூறுகிறார்கள். இது சுமார் கிமு 2700 முதல் கிமு 2200 வரை உள்ள காலங்களில் இருந்தது. முதலாவது இடைக்கால ஆட்சிகள் கிமு 2250 முதல் 2000 வரை. 7 முதல் 11 வரை உள்ள பரம்பரை ஆட்சிகள் சுமார் கிமு 2250 முதல் கிமு 2000 வரை உள்ள காலங்களில் 7 முதல் 11வது பரம்பரை ஆட்சியினர் ஆண்டனர். இவர்கள் காலங்களில் எகிப்தில் குழப்பங்கள் மிகுந்து காணப்பட்டது. இதனை முதலாவது இடைக்கால ஆட்சிகள் என்று கூறுகின்றனர். எகிப்தில் மெம்பிஸின் அருகில் ஆண்ட 7வது 8வது பரம்பரை ஆட்சிகள் வலுவானவைகளாக இல்லை. இந்த காலங்களில் கலை, கலாச்சாரம் முதலியவை தாழ்வு கண்டன. மேலெகிப்தில் தீப்ஸ் என்ற இடத்தில் அம்மோன் என்ற ஆட்டுக்கடா வணக்கமும் கீழ் எகிப்தின் சூரிய வணக்கமும் சேர்ந்து அமோன்ரே என்ற சூரிய கடவுள் வணக்கம் தோன்றியது. இது கீழ் எகிப்தில் தோன்றிய படா வணக்கத்திற்கு சரியான போட்டியாக அமைந்தது. அமோன்ரே தானாகவே தோன்றிய கடவுள் என்றும் ஆவியும் பொருளும் கலந்த தன்மையுடையவன் என்றும் கருதப்பட்டது. அவன் தன் படகில் பகலில் வானத்திலும் இரவு நேரத்தில் மற்றொரு படகில் பாதாளத்திலும் பிரயாணம் செய்வதாக நம்பினார்கள். இவனை பறந்து செல்லும் கழுகு போன்றும் இருளின் ஆதிக்கத்தை எதிர்த்து போராடும் வீரன் போன்றும் கூட சித்தரித்தனர். இவன் கையில் உயிர் என்பதை காட்டும் ஆங்க் வைத்திருந்தான். இவன் ஆட்டுக்கடாவின் தலை பொருந்திய சிற்பமாகவும் வணங்கப்பட்டான்.
இந்த காலத்தில் ஒரு பெரிய மாற்றம் சமூகத்தில் காணப்பட்டது. ஆசியாவில் இருந்து பல மக்கள் கூட்டங்கள் நைல் நதி சங்கமமாகும் வழியாக எகிப்திற்குள் வந்தனர். மெம்பிசிஸ் இருந்து ஆண்ட ராஜாக்கள் மேல் எகிப்தின் ராஜாக்களை தங்கள் ஆட்சிக்கு கொண்டு வர முயன்று தோல்வியுற்றனர். நடு எகிப்தில் ஆட்சி செய்த 9வது 10வது பரம்பரை ஆட்சியினர் நைல் நதியின் சங்கம பகுதியில் ஒழுங்குமுறைகள் கொண்டுவர எத்தனம் பண்ணினாலும் தீப்சினை ஆண்ட மன்னர்களை அடக்க முடியாமல் தோல்வியுற்றனர். தீப்சிஸ் இருந்து ஆண்ட மன்னர்கள் இவர்களை வென்று 11வது பரம்பரை ஆட்சியினை எகிப்து முழுவதும் ஸ்தாபித்ததோடு இந்த முதலாம் இடைக்கால ஆட்சி முடிவு பெற்றது. இந்த காலத்திலிருந்து எகிப்தின் அரசர்கள் தங்களை பார்வோன் என்று கூறிக்கொண்டார்கள்.